நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோயில் சேலம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சுகவனேஸ்வரர் சுவாமி திருக்கோயில். நகரின் மையப்பகுதியில் திருமணி முத்தாற்றங்கரையில் கிழக்கு முகமாக அமைந்துள்ளதுங்க. இது ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சைவ திருத்தலமாகும். இத்திருக்கோயிலின் மூலவர் சுயம்புலிங்க திருமேனியாகவும் தெற்கு முகமாக அம்பாள் சொர்ணாம்பிகை அருள்பாலிக்கிறாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்ட பெருமை வாய்ந்த தலமாகவும் இது உள்ளதுங்க. இத்திருக்கோயிலில் உள்ள சுகவன சுப்பிரமணியர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற பெருமை வாய்ந்ததுங்க. இத்திருக்கோயிலில் தவளைகள் வாழாத அமண்டுக தீர்த்தம் என்னும் நந்தி கிணறும் உள்ளது. இதில் உள்ள நீரே திருக்கோயிலுக்குள் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. முக்கிய நுழைவு வாயிலில் மூன்று நிலை கிழக்கு ராஜகோபுரமும் பின்பகுதியில் மேற்கு ராஜகோபுரமும் உள்ளதுங்க. மேலும் திருக்கோயிலின் முன்புறம் அழகிய தெப்பக்குளமும் ஒன்று உள்ளது. இந்த கோயிலோட தலபுராணம்னு கேட்டிங்கன்னா, பிரம்மலோகத்தில் பிரம்மதேவன் தன் படைப்புகளில் ஒவ்வொன்றும் எப்படி வித்தியாசமாக இருக்கிற ரகசியத்தை முனிவர்களிடமும் தேவர்களிடமும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் சிவபக்தியில் சிறந்த சுகமுனிவரும் இருக்கார். அந் அந்த ரகசியத்தை சரஸ்வதி தேவியிடம் போய் சொல்லிடுறாருங்க சுகர். இதை அறிந்த பிரம்மதேவரோ கிளி உருவம் பெற்ற திலோத்தமிடம் பிறந்து சுகன் என்று பெயர் பெற்ற நீ ஒருத்தர் சொன்னதை அப்படியே சொல்லும் கிளித்தன்மை உடையதால் நீ கிளியாக போவாய் என சபிச்சாராருங்க. அப்போது இந்த சாபம் நீங்கிறதுக்கு உபாயமும் கேட்குறாரு பிரம்மதேவனிடம். பிரம்மதேவனும் பாபநாச பகுதியில் உள்ள சுயம்புமூர்த்தியை பூஜித்தால் சாபம் நீங்கன்னு சொல்லிடுறாரு. சாபம் பெற்ற சுகமுனிவரோ அழகிய கிளி உருவம் பெற்று கிளிகளுக்கு அரசனாகவும் மாறுறாருங்க. மற்ற கிளிகளோடு சேர்ந்து திணைக்கதிர்களும் காய்கனிகளும் சேகரித்து கொண்டு வந்து சிவபெருமானை போற்றி வணங்கிட்டு வந்திருக்காரு. இப்படி கிளிகள் வந்து சிவனை வழிபட்டுட்டு இருக்குங்க. இதை கவனிச்சுட்டு வந்த வஜ்ரகாந்தன் என்ற ஒரு வேடன் கிளிகளை விரட்டி பிடிக்க முயல்கிறாங்க. அப்போது அனைத்து கிளிகளும் ஊர் புற்றில் தஞ்சம் புகுந்திட வேடன் என்ன பண்ணுறான், மண் வெட்டியால் அந்த புற்றை வெட்டிடுறாங்க. வெட்டும் போது எல்லா கிளிகளும் இறந்துருது. கிளிகளின் அரசனான சுகமுனிவர் சிவபெருமானின் முடிமேல் தன் சிறகை விரித்து காத்து நிற்க வேடன் மண்வெட்டியால் கிளியை தாக்க கிளி இறந்துருச்சுங்க. சிவபெருமான் திருமுடியில் வெட்டப்பட்டு குருதி பெருகுதுங்க. இதை கண்டு மண் கலங்கிய வேடன் தனது உடைவாளால் தன்னுயிரை மாய்த்துக்கிறாங்க. இறந்து போன கிளிகளும் திருக்கைலாமை அடையுதுங்க. கிளிகளின் அரசன் சாபம் நீங்கி திவ்ய உடலில் பெறுகிறாருங்க. சுகமுனிவராகிய சிவபெருமானை போற்றினாருங்க. கிளி உருவம் நீங்க பெற்ற சுகமுனிவர் புகழ்ச்சியை கேட்ட பெருமானோ ஏதேனும் வரம் கேட்கும்படி அவர் கேட்க சொல்றாரு. அப்போது சுகமுனிவர் பிறைசூடிய பெருமானை வறுமை வரினும் செல்வம் வரினும் இகபர இன்பங்கள் கிடைக்கணும், உன் திருவடிகளை கதியாக அடையும்படி அருள் செய்யும் என்று வேண்டி வரம் பெறுகிறார். இவ்வாறு பாபநாச பகுதியில் சுகமுனிவர் கிளி உருவம் கொண்டு பூஜித்ததால் கிளிவனம் சுகவனம் என்றும் பெருமானுக்கு கிளிவனநாதர் சுகவனேசர் என்றும் பெயர் பெற்று விளங்குதுங்க. திருக்கோயிலில் அழகிய கிளி உருவம் கொண்ட சுகமுனிவரின் சிலை இடதுபுற துவாரபாலகரின் சிலைக்கு அருகில் உள்ளது. இத்திருக்கோயிலின் சிறப்பம்சங்களை பார்ட் டூ வீடியோ காணொலியில் போட்டிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் பார்ட் டூவும் பாருங்கள்.